வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் மேல் அதீத பற்று கொண்டவர், அதீத பக்தி கொண்டவர். ஆதலால் இவர் என்ன பண்ணாரு, அந்த வேல் வகுப்பை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயன்படும் விதமா இன்னும் வந்து அதை நல்லா வந்து அதனோட பலன்களை அதிகப்படுத்தணும் அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாரு, அந்த பதினாறு பாவங்களையும் முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக மாற்றி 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 பதினாறு பாவங்களை அறுபத்தி நான்கு பாவங்களாக தொகுத்திருப்பார். இந்த அறுபத்தி நான்கு பாவங்களை யார் ஒருத்தர் தினம்தோறும் parayanam பண்ணாலும் உலகத்தில் இருக்க அத்துணை சந்தோஷங்களும் குதூகலங்களும் நிம்மதிகளும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை அப்படின்றது நான் இங்க சொல்ல விருப்பப்படுறேம்மா. சரி, இப்ப இந்த வேலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டா, நாங்க முருகப்பெருமானே வழிபாடு பண்றோமா, வேலையும் வழிபாடு பண்ணணுமா, வேலுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கா, இந்த மாதிரி கேள்வியும் ஒரு தோணும் தானே உங்க மனசுல. அதுக்கும் ஒரு விளக்கம் தரேன்.